வணக்கம். தற்பொழுது மக்களவைத் தேர்தலுக்கான பாஜகவின் இரண்டாவது கட்ட பட்டியலானது இன்று மாலை வெளியாகும் என தகவலானது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பாஜக இந்தியா முழுவதுமே ஒரு சில மாநிலங்களில் கூட்டணி அமைத்து போட்டியிடக்கூடிய சூழ்நிலையில் முதல் களமாக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளின் அந்த வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டது. இதில் 195 வேட்பாளர்களுக்கான அந்த பட்டியலானது வெளியிடப்பட்டது. காந்தி நகரில் அமித்ஷா, வாரணாசியில் பிரதமர் மோடி, அதே போன்று லக்னோவில் உள்ளிட்ட தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்ட நிலையில் இன்று மாலை பார்த்தோமேனால் 90 தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்படும் என தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் குறிப்பாக தென் மாநிலங்களுக்கான அந்த வேட்பாளர் பட்டியல் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடகா, தெலுங்கானா, அதே போன்று தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் வேட்பாளர்கள் இந்த பட்டியலில் இடம்பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை நீலகிரி, கோவை, திருநெல்வேலி உள்ளிட்ட ஒரு சில தொகுதிகளின் அந்த வேட்பாளர் பட்டியலில் இந்த பட்டியலில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திங்கட்கிழமை இரவு பார்த்தமையானால் பிரதமர் மோடி தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்டார். அதே போன்று பாஜகவின் உயர்மட்ட குழு தலைவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தேர்தல் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வது குறித்தான அந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் அனுராக் தாகூர், பிரகலாத் ஜோஷி, நித்யானந்த ராய் மற்றும் மற்ற மாநிலங்களின் முக்கிய தலைவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். குஜராத் மாநிலத்தை பொறுத்தவரை இன்னும் ஒரு சில வேட்பாளர்கள் அறிவிக்கப்படாமல் இருக்கிறது. அதில் 5 தொகுதிகளில் 4 தொகுதிகள் இறுதி செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதே போன்று கர்நாடகா மாநிலத்தை பொறுத்தவரை 28 தொகுதிகளில் ஐக்கிய ஜனதா தள எஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கு 3 தொகுதிகளை ஒதுக்குவது எனவும், தெலுங்கானாவில் 8 தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர் பட்டியல் கண்டறியப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. அதே போன்று மற்ற மாநிலங்கள் பீகார், தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் இன்னும் கூட்டணி இறுதி செய்யப்பட முடியாத நிலையில் இழுபறியானது நீடித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக, வாசன் உள்ளிட்ட கட்சிகளுடன் அந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இதில் ஓபிஎஸ் அணிக்கு 4 இடங்கள், அதே போன்று டிடிவிக்கு 4 இடங்கள் உள்ளிட்டவை ஒதுக்கப்படலாம் என தெரிகிறது. தமாகவும் இன்றைய தினம் கிண்டியில் இருக்கக்கூடிய அந்த தனியார் நட்சத்திர விடுதியில் பேச்சுவார்த்தையை துவங்கி நடத்தி வருகிறக்கூடிய சூழ்நிலையில் இன்று கூட்டணி இறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில தொகுதிகளில் இந்த வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்படும் என தெரிகிறது. குறிப்பாக இந்த திருநெல்வேலி உள்ளிட்ட அந்த பாஜக வெற்றி பெறும் என உறுதியாக நம்பக்கூடிய தொகுதிகளின் பட்டியல் இன்று மாலை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.